மா ஏம்மா என்ன என்னம்மா செய்கிற?
இந்த அங்கிட்டாயா. ம் களை பறிக்கிறேன்.
களை பறிக்கிறியா? களை பறிக்கலையேம்மா, துணியை தானே எடுக்கிற?
ம் தெரியுதுல்ல.
ஆ
இப்ப என்ன ஒரு வேலையும் செய்யாத அந்த பிள்ளைங்களை போய் ஸ்கூல்ல இருந்து கூட்டு வானே, அதுவும் மாட்ற. ஆ நான் அந்த மழை வரத்துக்குள்ள இது என்ன இடத்துல அந்த மழை வந்து தொலையுதுன்னு தெரியல. மூன்றரைக்கும் ஊத்துது, நாலரைக்கெல்லாம் ஊத்துது இந்த மழை. ராத்திரி பேஞ்சா என்ன மனுஷன் மக்க தூங்குன பாரு.
ஏம்மா மழை காலத்தில் மழை வராமல் பின்னன்னா காசா கொட்டும்?
ம் கொட்டுது. சரி, நீ ஒரு செட்டு போட்டுடலாமா?
ஆ செட்டு செட்டு போட யாரும் கொப்பன் காசு தருவானா?
ஆமா.
மரியாதை கட்டி போவோம். என்ன யார் நினைச்சிட்டு இருக்கீங்க?
இங்கே பாரு, உனக்கு அசிங்க அசிங்கமா கேட்பேன் எங்க அப்பாவை பேசிக்கிட்டே நீ இருந்தீன்னா. ஆ நீ வீடியோ வீடியோ எடுத்து எடுத்து நீ நல்லா இது பண்ணிட்டு இருக்கையா, நான் என்ன பண்ணாலும்.
ஆ அப்புறம்
ஆ
ஆமாம், வீடியோ எடுத்து அப்படியே லட்ச ரூபா பணம் வருது, அதில் உனக்கு ஒரு வீடை கட்டித்தரேன். உன் மூஞ்சியை பார்த்து ஒரு பயில் வர மாட்டேங்கிறானே.
அதை தான் சொல்றேன். நீ சரி வராங்க வரல, நீ இந்த வீடியோ எடுத்து போடுறீல்ல, அந்த காசை வச்சு ஒரு செட்டு போட்டு கூடேன்.
ஆ நியாயமான விஷயமா? வீடியோ எடுத்து போடுறதுக்கு நீ தான் எனக்கு காசு தரணும். ஏன்னா வீடியோலேருந்து எனக்கு காசு வரல, அது தெரிஞ்சுக்க ஃபஸ்ட்டு.
ஆ நல்லாதான் நீ மட்டும்தான் ஏன் சொல்ற யூடியூப்ல காசு வரலன்ட்டு.
என்ன
அவன் எப்படி சம்பாதிக்கிறான் யூடியூப்ல தெரியுமா?
அதை தான்.
ஒண்ணுக்கு மூணு சேனல் வச்சிருக்க, பிகேன் கேமரா, அஜய் ரப்பரே, அஜய் வித் பானுன்னு. ஒரு மயிருக்கு லாய்க்கல நீலாம்.
ஆ ஏம்மா இப்படி பேசுகிற?
அவன் ஒரு சேனல் வச்சிருக்கான்.
பேசாம இங்கே பாரும்மா, அப்படியே இங்கே நீ சொன்ன மாதிரி ஒரு செட்டு போட்டு விட்டுலாமாம்மா?
செட்டு போட்டு இங்கே பாரு, சறுக்கல் அப்படி வச்சு விட்டா தண்ணியெல்லாம் அவங்க வீட்டுல போயிடும்.
ஆ பேசாம இன்னொரு ஐடியா பண்ணலாமா? இங்கே செட்டை போட்டு விட்டு கீழே நல்லா தளம் இங்கே பாரு எப்படி இருக்கு பாரு, நல்லா சிமெண்ட்டு போட்டு ஒரு ரெண்டு சேரை போட்டு ஊஞ்சல் ஈஞ்சல்லாம் போட்டு பார்க்காக கட்டி விட்டுடலாமா?
ஆ ஆமாம்மா, நல்லா சிமெண்ட் போட்டு. ஆ ஓ
பேசாம வர உங்கள் பசங்களுக்கெல்லாம் ஒரு ரூபா வாங்கி வாங்கி விட்டுடலாமா? எப்படி ஐடியா?
ஒரு ரூபா பாருக்கு
எவனாவது இந்த மாதிரி ஒரு ஐடியாவை கொடுப்பானா? கொஞ்சமாவது ஒரு அறிவு வேண்டாம்.
ஆ
போயா பொச கட்டவனே, வாடகை வீடியா செட்டு போட்டுட்டு அட்வான்ஸ்ல கழிச்சுக்கலாம். நீ ஓனர்கிட்ட பேசு.
ஆ ஆ அட்வான்ஸ் கொடுத்துக்கிறதுக்கு ஐம்பதாயிரம் ரூபா, செட்டு போட ஒரு லட்ச ரூபா ஆகும். மீதி எதை வச்சு போடுறது நான்?
இந்த துணி காஞ்சும் தொலையாது, காஞ்ச மாதிரியும் இருக்கும் காயாத மாதிரியும் இருக்கும். எங்க அவனும் அந்த போனை தூக்கிட்டு வராத, எனக்கு டென்ஷன் ஆயிராது, நான் அசிங்கமா ஏதாவது பேசுவேன், காப்பி ரைட்டு விழுகும்.
என்ன ஏம்மா டென்ஷன் ஆகாதம்மா, கூலாப்பி கூலாப்பி.
கூலாப்பியா அவன் எது எதுவோ பேசி வேற யூடியூப்ல வேற போலீஸ் புடிச்சதா.
ஆ
நான் ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு பேசி அது யார் மனதையும் பாதிச்சிடுயா.
நீங்கள் யார் மனசையும் பாதிக்காது. நீ பேசுறது
இது யார் மனதையும் புண்பட நோக்கத்தில் அல்லன்னு பொழுதுபோக்கு நிகழ்ச்சின்னு போட்டுரு.
அல்ல தொல்லன்னு போட்டுடுறேன். நீ யார் மனசையும் புண்படுத்த மாட்ட, என் மனசை மட்டும் தான் புண்படுத்துவ. அது பார்க்குற ஆடியன்ஸ்க்கு தெரியும். ஆனாம்மா நீ இது சேலையோட சுடிதாரில் நல்லா கீர்த்தி சுரேஷ் மாதிரியே இருக்கம்மா.
ம் ம்
ஏண்டா இது நியாயமாடா உனக்கு? ஏன்டா வெறும் வயிற்றுல இந்த மாதிரி போய் சொல்ற?
ஆமாம்மா. ஆ நம்பிட்டாயா? நல்லா இருக்கேன்.
ஏய் இன்னைக்கு எதுக்கு கோட்டருக்கு தானே அடி போடுற நீ.
ஏம்மா. ஐயா ஐயா ஐயா
இரநூத்தி இருபது ரூபாலாம் என்கிட்ட அஞ்சு பைசா இல்லை, ஓடிடு. நானே வந்து ஐயோ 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 நானே துணியை பிரட்டி பிரட்டி போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த ஆள் வேற பின்னாடியே திரியிறாம்மா.
என்னம்மா வேற என்னம்மா விஷயம் ஏதாவது சொல்லுமா.
என்ன விஷயம்னா உன் அக்கா ஓடி போச்சான்.
நாக்க உள்ள வச்சு பச்சு நறுக்கி இப்படி நறுக்கி உன்னைய.
என் அக்கா ஓ செருப்பால் அடிப்பேன் உன்னையாம்மா.
அவதான் அடுத்த வீட்டு விஷயம்னா ஏன்னு வர, உன் வீட்டு விஷயத்த பேசுறப்ப வலிக்குதா? அப்படித்தானே அடுத்த வீட்டு விஷயமும் இருக்கும் போ. இது என்ன புத்தி ஆம்பளைங்களுக்கு? அவங்க குடும்பத்தை மட்டும் பேசுறப்ப நல்லா இருக்கு. சாரி, அவங்க குடும்பத்தை மட்டும் பேசுறப்ப இரு, நான் நான் லொக்கேஷன் நல்லா வச்சுப்பேன். இந்த பிரியா இங்க அழகா அடியா, என்ன கியூட்டா அடி.
க்யூட்டாக வராதுமா, இருக்கிறதானம்மா வரும். சட்டியில் இருக்கிறதானம்மா அகப்பையில் வருங்குவாங்க. அந்த மாதிரி உன் மூஞ்சியில் இருக்கிறதானே வருங்க பாரு.
அகப்பையில வருது, இதுல வருதுன்னு.
ஆ அழகா இருக்குமா, செம்மையாக இருக்குமாம்மா.
ஏதாவது ஃபில்டர் போடு.
ஆஹா வாழை மரம் செம்மையாக இருக்குமா, நல்லா வளர்ந்துருக்குல்ல. ஏம்மா ஏம்மா தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்காதும்மா, உண்மையை சொன்னால் ஒத்துக்கம்மா.
என்ன உண்மையை சொன்னா
இங்கே பாரு, உன்னை பாரு ஆங்கிள் வச்சு எடுக்கிறேன் பாரு.
நீ ஆங்கிள் நல்லா எடுத்து கிழிச்ச.
இங்கே பாரு இங்கே பாரு,
எதுக்கு என்னய்யா சட்டைக்குள்ள இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்க?
சட்டைக்குள் ஒரு நாதாரி.
மரியாதை பச்சை பச்சையா கேட்பேன். என்னை பத்தி நல்லா தெரியும். புருஷன்லாம் நான் பார்க்குற டைப்பே கிடையாது.
ஏம்மா கோச்சிக்காதம்மா.
நீ என் புருஷனே இல்லை, உன்னை டைவர்ஸ் பண்ணிட்டேன் சட்டப்படி. நீ சும்மா என் கூட வாழ்ந்துகிட்டு இருக்க.
அப்படியாவது சொல்லுமா, அப்படியாவது நான் போகிறேம்மா.
என்னதான் கவட்டைக்குள்ளெல்லாம் விட்டு எடுத்துக்கிட்டு இருக்கோம் இதுக்குள்ள.
அப்படி ஸ்டைலாக எடுத்தாதாம்மா நல்லா இருக்கும்.
அந்த எடுத்து கிழிச்சப்போ
இந்தா வந்துட்டானா. டேய் இந்தடா, எங்கேடா என்னடா பண்ணிட்டு இருக்க? பால் எடுக்க வந்தியா?
நான் ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வந்து நைட்டி மாத்த ஒரு துணி எடுக்க வந்தேன். அந்த கேப்ல நீ வந்து வீடியோ எடுத்துற. யாரையா இருக்கா? நான் நைட்டியை மாத்தினாதான் நான் வந்து ஒரு பெண்ணாவே உணர்வேன்.
ஏம்மா இங்கே நிட்டு மாத்திராத.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
செருப்பாலே அடிப்பேன் அசிங்க அசிங்கமா பேசுனீங்கன்னா. நான் டீசென்ட் கைஸ்.
நல்லா டீசலில் போட்டு ஆட்டில் நீடு. எங்கேவா போகிற? அந்த குப்பையை பாரும்மா, குப்பையை கொட்டவே இல்லை.
பா இங்கே பாரு. ஐயோ ஐயோ, எனக்கு சென்சார்ல எல்லா வார்த்தையும் கட்டாயிரும் போலே. குப்பை அள்ளி வைமா கொட்டுறேன்னியா? மூணு நாள் ஆச்சு. ஆ எது கொட்டுனியா நீ?
கொட்டுறேம்மா கொட்டுறேம்மா, கு குப் குப்பையை கொட்டணும் இல்லையா?
அதுல மழை தண்ணி நம்பி போய்
ஒன்று எங்கேயாவது போய் கொட்டுறேன் நான். வா.
அதையாவது செய்ய என்ன சார், எங்கேயாவது ஹாஸ்டல் சேர்த்து விட்டு என்னை யாராவது தத்து எடுத்துக்கிறீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தயவுசெய்து என்னை நீங்க தத்து எடுத்துக்கோங்க. இந்த ஆள்கிட்ட என்னால வாழ முடியல, படாத பாடப்படுத்துறான். என்னை யாராவது தயவுசெய்து தத்து எடுத்துக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ நீ அப்லோட் பண்ற இத்தனை வீடியோ.